இந்த ராசிக்கு இந்த விநாயகர். மேஷம், செவ்வாய் ராசிநாதனாக இருக்கும் மனோதைரியமிக்க மேஷ ராசியினர் வீர கணபதி வணங்கி வந்தால் சிறப்பு யோகம் கிடைக்கும். ரிஷபம், சுக்கிரனின் யோகத்தை ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசியினர் ராஜராஜேஸ்வரியின் அம்சத்தில் இருக்கும் ஸ்ரீ வித்யா கணபதியை வணங்கினால் எல்லா வளமும் கிடைக்கும். மிதுனம், புதன் ராசிநாதனாக இருக்கும் பல திறமைகளை தன்னுள் வைத்திருக்கும் மிதுன ராசியினர் லட்சுமி கணபதியை வணங்கினால் அனைத்து யோகங்களும் வந்து சேரும். கடகம், சந்திரன் யோகத்தை ராசிநாதனாக கொண்ட பல கலைகளில் வித்தகராக திகழும் கடகராசியினர் ஹேரம்ப கணபதியை வணங்குதல் நல்லது. சிம்மம், இயற்கையிலேயே மிகவும் தைரிய குணம் கொண்ட ஆளுமை மிக்க சிம்ம ராசியினர் விஜய கணபதியை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் ஜெயம்தான். கன்னி, புதன் ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசிக்காரர்கள் தன் வாழ்க்கை துணையுடன் செயல்பட்டால் எவராலும் வெல்ல முடியாத அளவிற்கு உயர்வீர்கள். இவர்கள் மோகன கணபதியை வழிபட வாழ்க்கை சிறப்பாகும். துலாம், சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசியினர் வானமே எல்லை என பரந்து சிந்தித்து செயல்படுவதில் வல்லவர்கள். இவர்கள் சிப்ர பிரசாத கணபதியை வணங்கினால் நல்லது. விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு செவ்வாய் ராசிநாதனாக உள்ளார். சுறுசுறுப்பான நுண்ணறிவோடு செயல்படக்கூடிய விருச்சிக ராசியினர் சக்தி விநாயகரை வழிபட்டு வர எல்லா நலனும் கிடைக்கும். தனுசு, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசியினர் குரு அருளையும் கணபதி அருளையும் பெற சங்கடகர கணபதியை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். மகரம், நியாயத்தின் நீதிபதியாக அனைவருக்கும் பொதுவாக செயல்படும் சனி பகவானின் ஆதிக்கத்தில் இருக்கும் மகர ராசியில் பிறந்த இவர்கள் யோக கணபதியை வணங்கி வந்தால் எல்லாம் நன்மையாகும். கும்பம், சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தும் அனைவரையும் அடக்கி ஆள விரும்பும் கும்பராசியினர் சித்தி விநாயகரை வணங்கி நல்ல புத்தி பெற்றிடுங்கள். மீனம், குருவின் ஆதிக்கத்தில் இருக்கும் கள்ளம் கபடமில்லாத மீன ராசியினர் பால கணபதியை வணங்கி வாழ்வாங்கு வாழலாம்.